thamizha thamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். வெற்றி கழகம் வெற்றி கழகம் விஜய் அவர்களுக்கு ஒய் பிளஸ் பாதுகாப்பை மத்திய அரசு வழங்கி இருக்கிறது. பதினோரு கமாண்டோ பயிற்சி பெற்ற இராணுவ வீரர்களுக்கு இணையான பாதுகாப்பு வழங்கக்கூடிய மத்திய கமாண்டோ படை மூன்று பேர் மூன்று அடுக்கு பாதுகாப்பையும் எட்டு மணி நேரம் தொடர்ந்து மூன்று பேர் மூன்று பேர் ஒருவர் தானியங்கி துப்பாக்கியோடு பாதுகாப்பை கொடுப்பார். பதினோரு பேர் மத்திய அரசாங்கம் இந்த பாதுகாப்பு பணிக்கு ஒரு நடிகருக்காக அனுப்பி இருக்கிறது. அவர் இன்னும் அரசியல்வாதியாக மாறவில்லை. அவருடைய கட்சி தேர்தல் அங்கீகாரம் பெறவில்லை. அரசியலை ஆரம்பித்திருக்கிறார். ஆரம்பித்தவுடன் மத்திய அரசாங்கம் அவருக்கு பாதுகாப்பை, மத்திய கமாண்டோ படை பாதுகாப்பை வழங்கி இருக்கிறது. இந்த பாதுகாப்புக்கு பின்னணியில் ஒரு மாபெரும் அரசியல் ஒளிந்திருக்கிறது. அந்த அரசியலை தமிழ்நாட்டில் யாரும் அதை விமர்சிக்கவே இல்லை. இந்த பாதுகாப்பு எதற்காக வழங்கப்படுகிறது என்றால், அடுத்து சங்கி சீமானுக்கு வழங்கப் போகிறது மத்திய அரசாங்கம். சீமானை சைமனை பாதுகாக்கப் போகிறது மத்திய அரசாங்கம். நேரடியாக ஒய் பிளஸ் கமாண்டோ பாதுகாப்பு படை பாதுகாப்புக்கு இறங்கினால் அது தேவையற்ற விமர்சனத்திற்கு உள்ளாகும். ஆகையால் விஜய்க்கு முதல் கட்டமாக அந்த வெட்டி கழகத்துக்கு பாதுகாப்பை கொடுத்தால் அடுத்து சீமானுக்கு கொடுக்கிற பொழுது எந்த விதமான அரசியல் சலசலப்பும் எழுந்து விடாது. இதே மத்திய அரசு விஜய் அவர்களை வருமான வரித்துறை சோதனைக்காக நெய்வேலியில் அவரை விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வந்து பழைய கார் கார் ஒன்றில் நெய்வேலியிலிருந்து சென்னை கொண்டு வர கொண்டு வர வேண்டியிருந்தது. இரண்டு பக்கமும் இரண்டு வருமான வரித்துறை அதிகாரிகள், நடுவில் அவர் உட்கார வைக்கப்பட்டார். அப்படி உட்கார வைக்கப்பட்டு அவர் கொண்டு வரப்பட்டார். அப்படி கொண்டு வந்த பொழுது அவர் கடுமையான சொகுசு வாழ்க்கை வாழக்கூடியவரை கடுமையான நெருக்கடிக்கு உள்ளாக்கியது மத்திய அரசு. அதே மத்திய அரசு இப்பொழுது அவருக்கு ஒய் பிளஸ் பாதுகாப்பு, கமாண்டோ பாதுகாப்பையும் வழங்கியிருக்கிறது. இதை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், தமிழர்கள் முட்டாள்கள், மூடர்கள், புத்திசாலிகள் முப்பத்தி ஐந்து சதவீதம் பேர் இந்த அரசியலுக்குள்ளே வருவதில்லை, இந்த சாக்கடை அரசியலுக்குள்ளே வருவதில்லை. முப்பத்தி ஐந்து சதவீதம் படித்தவர்கள், பண்பாளர்கள், அறிவுஜீவிகள், அரசியலை தெரிந்தவர்கள், வியாபாரிகள், இவர்கள் இந்த அரசியலிருந்து வெளியேறிவிட்டார்கள். அறுபத்தி ஐந்து சதவீதம் தான் தமிழ்நாட்டில் வாக்குப்பெட்டிக்குள் வாக்கு வந்து விழுகிறது. இந்த அறுபத்தி ஐந்து சதவீதம் பேரில் தலித், கிறித்துவ, முஸ்லீம் சிறுபான்மை மக்கள் இருபது சதவீதம் பேர். இந்த இருபது சதவீதம் பேர் யாருக்கு வாக்களிக்கிறார்களோ அவர்கள்தான் நாடாளுமன்றத்துக்கோ சட்டமன்றத்துக்கோ போக முடியும். ஆக முப்பத்தி ஐந்து இருபதும் ஐம்ப ஐம்பத்தி ஐந்து சரி சமமாக ஐம்பது சதவீதம் பேர் அரசியலில் மிக தெளிவாக இருக்கிறார்கள். முப்பத்தி முப்பது சதவீதம் பேர் வாக்குப்பெட்டிக்கு வருவதில்லை. சரியானவர்கள் என்று நினைக்கக்கூடிய bjp எதிர்ப்பாளர்களுக்கு இந்த இருபது சதவீதம் வாக்கு வந்து விழுகிறது. அது அதிமுக திமுக என்று மாறி மாறி bjp க்கு ஆதரவு நிலை யார் எடுக்கிறார்களோ அவருக்கு எதிரான வாக்காக அது அமைகிறது. இதையெல்லாம் ஏறக்குறைய ஐம்பது ஆண்டு காலமாக அவதானித்த இந்த bjp ஆர்எஸ்எஸ் அரசியல், காங்கிரஸ் இருந்தாலும் ஆர்எஸ்எஸ் அரசியல் தான், bjp இருந்தாலும் ஆர்எஸ்எஸ் அரசியல் தான். இரண்டுமே பார்ப்பனர்களால் டெல்லியில் இருக்கக்கூடிய அதிகார வர்க்கத்தால் தீர்மானிக்கப்படுகிறது. இந்த அரசியலை கருணாநிதி வலிவு வலுவாக இருந்த காலத்தில், இளமையாக இருந்த காலத்தில் எழுபதுகளில் கருணாநிதி நேரடியாக பார்ப்பன எதிர்ப்பு அரசியலை பட்டும்படாமல் செய்து கொண்டிருந்தார். முழுமையாக செய்யவில்லை. பார்ப்பன அரசியலை செய்த தந்தை பெரியாரை அண்ணாதுரையும் கருணாநிதியும் அழித்து ஒழித்து விட்டதை பார்ப்பனர்கள் சந்தோஷத்தோடு பார்த்தார்கள். இருந்தாலும் இவருக்கு கருணாநிதிக்கு இன்னல் வருகிற பொழுது பார்ப்பன எதிர்ப்பை சொல்லி தன்னுடைய முழு நிலையை தக்க வைத்துக் கொள்வார், முழு ஆதரவை தக்க வைத்துக் கொள்வார். இந்த இருபது சதவீதம் முஸ்லீம், கிறிஸ்துவர், தலித் வாக்கை தனக்கு சாதகமாக்கி கொள்வார். அதன் பிறகு அவர்களுக்கு துரோகம் செய்து கொள்வார். இதுதான் கருணாநிதியுடைய வழக்கம். இதை பலவீனப்படுத்த வேண்டும் என்று விரும்பிய டெல்லி பார்ப்பனர்கள் காங்கிரஸ் வழியாக எம்ஜிஆரை உருவாக்கினார்கள் திட்டமிட்டு. எம்ஜிஆர் காலத்தின் கட்டாயம் எம்ஜிஆர் உருவானார். உருவான பிறகு எம்ஜிஆர் bjp ஆர்எஸ்எஸ்னுடைய தத்துவங்களை எதிர்க்க முடியாமல் சுற்றி இருப்பவர்களெல்லாம் ஆர்எஸ்எஸ் bjp ஹண்டே, இதயம் பேசு பேசுகிற மணியன், சோ இப்படி பல ஆளுமைகளை பகைத்து கொள்ள முடியாமல் எம்ஜிஆர் அடங்கி போனார். இது கருணாநிதிக்கு ஒரு வகையில் ஒரு சாதகமாகவும் இருந்தது, சில சமயம் பாதகமாகவும் இருந்தது. ஆனால் பார்ப்பனர்கள் டெல்லியிலிருந்து தமிழ்நாட்டு அரசியலை திமுகவிடமிருந்து பிரித்து விட வேண்டும், திமுகவிடமிருந்து பிரித்து விட்டால் அது முற்று முழுதாக bjp அரசியலாக, ஆர்எஸ்எஸ் அரசியலாக, தமிழ் தேசிய விரோத அரசியலாக, தமிழருக்கு எதிரான அரசியலாக மாற்றிவிடலாம். ஒரு காலகட்டத்தில் கருணாநிதியை மாற்றிவிட்டார்கள். ஒரு காலகட்டத்தில் எம்ஜிஆர் உட்பட ஜெயலலிதா உட்பட அத்தனை பேரையும் மாற்றிவிட்டார்கள். தமிழ் தேசிய அரசியலுக்கு எதிரான களம்தான் திராவிட அரசியல். எம்ஜிஆரும் அதைத்தான் செய்தார், ஜெயலலிதாவும் அதைத்தான் செய்தார். எம்ஜிஆர் ஆட்சி கலைக்கப்பட்டு கலைக்கப்பட்டு அவருக்கு அச்சுறுத்தல் கொடுக்கப்பட்டு அவர் அதிலிருந்து மீள முடியாமல் இறந்தே போனார். ஆனால் ஜெயலலிதா bjp ஆர்எஸ்எஸ் ஆலோசகரின்படித்தான் நீங்கள் ஆட்சியை செய்தார். சங்கராச்சாரியார் கைது என்பது வரலாற்றிலே முத்திரை பதி பதிக்கப்பட்டது. அது ஜெயலலிதாவுக்கும் சசிகலாவுக்கும் எதிராக இருந்த சங்கராச்சாரியார் கைது செய்யப்பட்டாரே தவிர அது பார்ப்பன எதிர்ப்பு என்று எடுத்துக்கொள்ள முடியாது. ஈழத்தில் யுத்தம் நடந்த பொழுது துக்ளக் சோ குருமூர்த்தியினுடைய வாய்ஸாகத்தான் ஜெயலலிதா இருந்தார். யுத்தம் நடந்தால் மக்கள் சாகத்தானே செய்வார்கள் என்பது ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய கொள்கை. அதைத்தான் அவர் பிரதிபலித்தார். ஆனால் இன்று ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய கள்ள குழந்தையாக சீமானோ விஜயும் இன்று தப்பி தவறி நேரடியாக பல ஐடி வழக்குகள், இன்கம் இடி வழக்குகள் இருந்து தப்பிக்க முடியாமல் புலிக்கொடியோடு அரசியல் பண்ணுகிற சீமானை ஆ bjp அங்கீகரிக்கிறது. அடுத்து இந்த திராவிட இயக்கத்தினுடைய அடையாளம் என்று சொல்லப்படுகிற உண்மை அதுவல்ல. ஏன்னா தொண்ணூற்றி எட்டு ரெண்டாயிரத்தி நாலு ஐந்து வருடம் பிஜேபியோடு தான் திமுகவை பயணித்தது. அன்றைக்கே முஸ்லீம்கள், கிறித்துவர்களும் தலித்துகளும் அதிமுக பக்கம் போய்விட்டார்கள். அதிமுக பிஜேபியோடு கூட்டணியில் இருந்த தொண்ணூற்றி ஒம்போதில் திமுக பக்கம் போய்விட்டார்கள். இன்றைய திமுக அதிமுகவுக்கு மாற்றாக சங்கி சீமானோ விஜயும் பிஜேபியால் தத்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அதன் காரணமாகத்தான் விஜய்க்கு ஒய் பிளஸ் பாதுகாப்பு, கூடிய விரைவில் சீமானுக்கும் ஒய் பிளஸ் பாதுகாப்பு கொடுக்க இருக்கிறது இந்த மத்திய அரசு. annamalai திமுகவுடைய செங்கலை உருவேன்னு சொல்லுகிறார், உருவி கொண்டுதான் இருக்கிறார். ஆர் எஸ் பாரதி உருவ முடியாது என்கிறார், அது உருவி வெகு நாளாகிவிட்டது. திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறது மூணு சதவீதம், பதிமூன்று கட்சி கூட்டணியில் மூன்று சதவீதத்தை தொ தொத்தி நிற்கிறது. ஆனால் அதிமுக bjp யிலிருந்து வெளியேறிய பிறகு bjp எதிர்ப்பு என்பதை தொடர்ந்து கடைபிடித்தால் வருகிற சட்டமன்ற தேர்தல் வரை bjp எதிர்ப்பு எதிர்ப்பு என்ற நிலையை வேகமாக எடுத்தால் அதிமுக திமுக இரண்டுகளிலுமே முஸ்லீம் கிறித்துவ தலித் வாக்கள் பிரிந்து போவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி வாய்ப்பு இருந்தால் திமுகவினுடைய வீழ்ச்சி யாராலும் தடுக்க முடியாது. திமுக திராவிட இயக்கங்களுடைய வீழ்ச்சி யாராலும் தடுக்க முடியாது. பெரியார் பிம்பம் உடைக்கப்பட்டு விட்டது. ஆனால் பெரியார் பிம்பம் சிறுபான்மை முஸ்லீம்கள், தலித்துகள், கிறித்துவர்கள் தான் காப்பாற்றி கொண்டிருக்கிறார்கள். bjp க்கு எதிராக அவர்கள் என்றைக்குமே bjp க்கு எதிராகத்தான் வாக்களிப்பார்கள். அதுதான் திமுகவை காப்பாற்றி கொண்டிருக்கிறதே தவிர திமுகவுடைய வாக்கு வங்கி சரிந்து போய்விட்டது. ஈரோடு கிழக்கில் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வாங்கிய திமுக இப்பொழுது எண்பத்தி ஆறாயிரம் வாக்கு தான் வாங்கியிருக்கு. மீதி வாக்கு அதிமுகவிலிருந்து விலைக்கு வாங்கப்பட்ட வாக்கு. ஆக திமுகவுக்கு எதிராக விஜயும் சீமானும் bjp யால் களமிறக்கப்படுகிறார்கள். திமுகவினுடைய சரிவு படு பாதாளத்துக்கு சென்று கொண்டிருக்கிறது. இந்த பாதாளத்துக்கு சென்று கொண்டிருக்கிற இதே சூழலில் திமுகவினுடைய வாக்கு வங்கியாக இருக்கிற சிறுபான்மை முஸ்லீம், கிறித்துவ, தலித் வாக்கு வங்கி இனிமேல் திமுகவுக்கு நிரந்தரமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. விஜய், சீமா இரண்டு பேருமே bjp அடையாளங்கள், சங்கி அடையாளங்கள். இந்த சங்கி அடையாளம் தான் திமுகவை கரையேற்றும் என்று திமுக நம்புகிறது. ஆனால் எடப்பாடி இதே நிலையை தொடர்ந்து எடுத்தால் சிறுபான்மை முஸ்லீம், கிறித்துவ, தலித் வாக்கு வங்கி, திமுக அதிருப்தி வாக்கு வங்கி அத்தனையும் நேரடியாக எடப்பாடிக்கு செல்வதற்கு வாய்ப்பு இருக்கு. எடப்பாடியும் விஜயும் கூட்டணி சேர்ந்தாலும் சரி, கூட்டணி சேராவிட்டாலும் சரி, கண்டிப்பாக திமுகவுடைய எதிர்ப்பு வாக்கு வங்கி பாதி விஜய்க்கும் பாதி எடப்பாடிக்கும் பிரியும் என்ற அந்த ஜோசியம் கண்டிப்பாக விஜய் சங்கி அரசியல் என்று தெளிவுபடுத்தி விட்டால், அதுக்கான ஆட்களே இல்லை, தெளிவுபடுத்தி விட்டால் அந்த வாக்கு அப்படியே அதிமுகவுக்கு வந்துடும். இப்போ அதிமுகவும் சங்கி அரசியலாக இருக்கிறது. ஈரோ ஈரோடு க கிழக்கில் நாற்பத்தி நாலாயிரம் வாக்கு வாங்கின எடப்பாடி விக்கிரவாண்டியில் நிற்கவே இல்லை. bjp க்கு பயந்து நிற்கிறேன்னு முஸ்லீம் சிறுபான்மை மக்கள் நம்புகிறார்கள். எடப்பாடி பத்து கோடி இல்லையா? ஆ பல லட்சம் கோடி இருக்கு. பல எஸ்பி வேலுமணிட்ட பல லட்சம் கோடி இருக்கு. உள்ளாட்சித்துறையுடைய நிதி அத்தனைய யார்கிட்ட போயிருச்சு? எஸ்பி வேலுமணிட்டு போயிருச்சு. இப்போ நேருகிட்ட போயிட்டு இருக்கு. ஏன் ஒரு பத்து கோடி இப்படி இல்லாமல் போகும்? bjp யுடைய மிரட்டல் ரெட்டையில இல்லை, மிரட்டல்ல ஈரோடு கிழக்கில் எடப்பாடி நிற்கல. இதுதான் உண்மை. இந்த உண்மையை சொல்லக்கூடிய ஆட்கள் யாரும் இல்லை. திமுக கொஞ்சம் காசை வாங்கிட்டு கொஞ்சம் யூ யூடியூப் யூடியூபர்களை வைத்திருக்கு. அதிமுக கொஞ்சம் யூடியூபர்களை வைத்திருக்கு. இவர்கள் உண்மையை சொல்வதில்லை. எவன் காசு கொடுக்குறானோ அதுதான் உண்மை என்று சொல்லுகிற சில சங்கிகள், திமுக சங்கிகள். அந்த சங்கிகள் தான் ஈரோட்டில் வந்து கருத்தரங்கமே நடத்துனாங்க. திமுகவினுடைய வாந்தி எடுத்ததை எடுத்து வைத்துக்கொண்டு திராவிட இயக்கத்தை தூக்கி நிறுத்துவதற்காக சில தரகர்கள், அரசியல் தரகர்கள், காவல்துறை தரகர்கள், புரோக்கர்கள், உளவுத்துறைக்கு காட்டி கொடுப்பவன் அத்தனை பேரும் நீங்கள் திமுகவை தூக்கி நிறுத்த முனைகிறார்கள். இதெல்லாம் வாய்ப்பே இல்லை. உங்களுடைய வாழ்க்கை ஓடுமே தவிர, ஆனால் கண்டிப்பாக திமுக படுபாதாளத்துக்கு சென்று கொண்டு இருக்கிறது. இந்த படுபாதாளத்துக்கு சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசியலை bjp விஜயையும் சீமானையும் வைத்து திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற அந்த அரசை நீங்கள் பெரிய படுகுழிக்கு தள்ளி கொண்டு இருக்கிறது. சித்தாந்த ரீதியாக திமுகவோட ஒன்றுமே இல்லை, அதிமுகவோட ஒன்றும் இல்லை, யாரிடமும் ஒன்றும் இல்லை. அப்போது இளைஞர்கள் பூரா எங்கே போய் சித்தாந்தம் தெரியாமல் சினிமா தெரிந்த இளைஞர்கள் பூரா விஜய் வீட்டில் போய் நிற்கிறான். இதுதான் நீண்ட காலமாக எதிர்பார்த்தது bjp. அது நடந்து கொண்டு இருக்கிறது. seeman அக்மார்க் bjp யாக மாறி போய்விட்டார். தமிழ் தேசியம் தமிழ் தேசியத்துக்கு எதிராக மாறி இருக்கிறது தமிழ் தேசியம். காரணம், தமிழ் தேசியம் என்னவென்று பதினைந்து ஆண்டு காலமாக seeman அந்த இளைஞரிடம் கொண்டு போய் சேர்க்காத காரணத்தினால்தான் bjp அவரை அள்ளி கொண்டது. திமுக பெரியாருடைய தத்துவங்களை கொண்டு போய் சேர்க்காதனுடைய விளைவு தான் ஒரு காலத்தில் bjp திமுகவையும் தத்தெடுத்து கொண்டது. ஆக bjp தத்தெடுக்காத கட்சிகளே கிடையாது, அதிமுக, திமுக. ஆனால் பெரியாரை மட்டும் எடுக்க முடியல. பெரியாரை ஏன் எடுக்க முடியலன்னா, பெரியார் இயக்கம் அழிஞ்சு போச்சு, வீரமணி அழிஞ்சு போச்சு, கொளத்தூர் மணிட்டு ஆள் இல்லை, கோவை ராமகிருஷ்ணன் ஆள் இல்லை, ஒரு ஆள் இல்லை.
ஏன் அண்ணாதுரையும் கருணாநிதியுமே பெரியாரை ஒழித்து விட்டார்கள். தமிழ் தேசியம் ஈழ போராட்டத்திற்கு பிறகு வந்தது. அதுவும் யார்? சங்கி அரசியலாக மாறிவிட்டது. அப்போ தமிழருடைய அரசியல் களம் கடுமையான சித்தாந்த வறட்சியில் இருக்கிறது. சித்தாந்த வறட்சி வந்த பிறகுதான் இளைஞனெல்லாம் சினிமா தியேட்டர் நாடி போய் விஜயை பிடிக்கிறான். அரசியல் தெரிந்தவன் பூரா சீமானை பிடிக்கிறான். சீமான் சங்கியாக மாறு மாறியதை இன்னும் அவனுடைய அரசியல் சித்தாந்தத்தால் கண்டுகொள்ள முடியவில்லை. கருணாநிதி ஒரு காலத்தில் இந்தியாவுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தார். எழுபதுகளில் காங்கிரஸ் உடைகிறது. காங்கிரஸ் உடைந்த பொழுது இந்திரா காந்தியா காமராஜரா என்ற நிலை வருகிற பொழுது இரண்டு பேர் ஜனாதிபதி வேட்பாளர் நிறுத்துறாங்க. ஒருவர் பார்ப்பனர் வி வி கிரி, இன்னொருவர் நீலம் சஞ்சீவ ரெட்டி. ரெட்டிக்கு பழைய காங்கிரஸ்காரர்கள் ஆதரவு தெரிவிக்கிறார்கள். வி வி கிரி பார்ப்பனருக்கு கருணாநிதி பார்ப்பனரே ஆதரவு தெரிவிக்கிறார். உண்மையாக ஐயா மாமா யா மன்னிக்குமோ ப பக்ருதீன் அலி அகமது இவர் இவருக்கு கருணாநிதி ஆதரவு தெரிவிக்கவில்லை. யாருக்கு ஆதரவு தெரிவிக்கிறார்? கிரிக்கு ஆதரவு தெரிவிக்கிறார். ஆக கருணாநிதியை பொறுத்தவரை தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு பெரியார் சித்தாந்தத்தை சமரசம் செய்து கொள்கிறார். ஆகையால் இன்று சமரசம் சமரசம் என்று Annamalai க்கு பதில் சொல்லக்கூடிய மூன்று வருடத்துக்கு முன்பு அரசியலுக்கு வந்த Annamalai யிடம் பதில் சொல்வதற்கே திமுகவுடைய ஆயுள் காலமே முடிந்து விட்டது. இதுதான் திமுகவுடைய இன்றைய நிலை. திமுகவுடைய அறிவாலய செங்கலை உருவ ஆரம்பிச்சிட்டார். தைரியமாக சொல்லுகிறார், அறிவாலயத்துக்கு முன்பு நின்று சொல்லுகிறார் என்று சொன்னால் பெரியார் இயக்கம் காலாவதி ஆகிவிட்டது. பெரியாரும் இங்கே காலாவதி ஆகி ஆக்கி ஆக்கப்பட்டிருக்கிறார். பெரியார் திட்டமிட்டு திமுகவால் காலாவதி ஆக்கப்பட்டிருக்கிறார். ஆக இவர்களுக்கு சித்தாந்த தெளிவை இளைஞரிடம் கொண்டு போய் சேர்க்காதனுடைய விளைவுதான் இன்றைக்கு Annamalai க்கு பதில் சொல்ல முடியாமல், சீமானுக்கு பதில் சொல்ல முடியாமல், விஜய்க்கு பதில் சொல்ல முடியாமல் திமுக திணறி கொண்டிருக்கிறது. கருணாநிதி அன்றைக்கு வி வி கிரியை ஜனாதிபதி ஆக்கினார், இந்திரா காந்தியை காப்பாற்றினார். இந்திரா காந்தி காங்கிரசும் இவ்வளவு ஆண்டு காலம் நீடித்திருப்பதற்கு காரணம் அகில இந்திய அளவில் தமிழன் ஓ ஓட்டை வைத்து கருணாநிதி பார்ப்பன வி வி கிரிக்கு வாக்களித்து பார்ப்பன பெண்ணான இந்திரா காந்தியை காப்பாற்றினார். இந்த கருணாநிதி கட்சி இன்றைக்கு கருணாநிதி பேரன் காலத்தில் அழிந்து போக போகிறது. யாரால்? Annamalai யால். அடுத்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டியால், விஜயால், சீமானால் திமுக அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. எத்தனை சபரீசன், எத்தனை உதயநிதி, எத்தனை இன்பநிதி, எத்தனை ஸ்டாலின், கருணாநிதி, அண்ணாதுரை, யார் வந்தாலும் காப்பாற்ற முடியாத நிலைமைக்கு போய் கொண்டிருக்கிறது. பல லட்சம் கோடியை மக்களுடைய வரிப்பணத்தை கொள்ளையடித்து வைத்திருக்கிறீர்கள். இந்த மக்களுக்கு அரசியல் தெரியவில்லை. அதனால் ஐந்தாயிரம் ரூபாய் கொடுத்து ஓட்டை வாங்கி விடலாம் என்று நினைக்கிறீர்கள். அது வாய்ப்பே இல்லை. வருகிற இருபத்தி ஆறு திமுகவுக்கு மரண அடி கொடுக்க போகிறது. காரணம், சிறுபான்மை மக்கள் தான் அரசியலை தீர்மானிக்க போகிறார்கள். முஸ்லீம், கிறித்துவ, தலித் வாக்கு வங்கி தான். இந்த வாக்கு வங்கி முற்று முழுதாக திமுகவுக்கு பத்தொம்போதில் கிடைத்ததை போல ஐம்பத்தி எட்டு சதவீதம் கிடைக்காது. காரணம், ஐம்ப பத்தொம்போது இருபத்தி நாலு பத்து சதவீதம் காணாம், பத்து சதவீத வாக்கு வங்கி காணாமல் போச்சு. இதே நிலைமை தான் இருபத்தி ஆறில் இருபதும் காணாமல் போகும். அப்படி இருபதும் காணாமல் போகிற பொழுது விஜயகாந்த் எப்படி ரெண்டாயிரத்தி பதினொன்று எதிர்க்கட்சி தலைவரானார்? திமுக எதிர்கட்சியாக கூட ஆக முடியல. திமுகவுடைய பலவீனமான வாக்குகள் சிதைந்து சிதைந்து கொண்டே இருக்கிறது, சிதை சிதைக்கப்படுகிறது. இதுதான் இன்றைய யதார்த்த அரசியல். திமுக கொள்கை ரீதியாக, சித்தாந்த ரீதியாக, அரசியல் ரீதியாக, நம்பிக்கை ரீதியாக எதிலுமே தோற்று போய்விட்டது. திமுகவினுடைய அந்திம காலம் ஆரம்பித்து விட்டது. ஆனாலுமே இந்த சீ சங்கி சீமானும் சங்கி விஜயம் தமிழக வெட்டி கழகமும் திமுகவை எதிர்க்க எதிர்ப்பதற்கு முடியாமல் வலுவிழந்து நிற்கிறது. அதனால தான் திமுக நிற்கிறது. எம்ஜிஆரை போல ஒருவர் சரியான தலைவன் வந்தால் திமுக அழித்தொழித்து விடலாம், காணாமல் ஆக்கி விடலாம். எம்ஜிஆர் உயிரோடு இருந்த எழுபத்தி ஏழு எண்பத்தி ஏழு பத்தாண்டு காலம் கருணாநிதியால் அரசியல் அரிச்சுவடியே பண்ண முடியல. கெஞ்சினார். எம்ஜிஆர் மீண்டும் ஆட்சியை கொடுக்கிற கெஞ்சினார், கூத்தாடினார், அழுதார், புலம்பினார், கடலில தூக்கி போட சொன்னார், கட்டையில வச்சு வேக வேக வைக்க சொன்னார், எதேதோ சொன்னார். ஆனாலும் தமிழர்கள் கருணாநிதி அங்கீகரிக்கவே இல்லை, எம்ஜிஆரை அங்கீகரித்தார்கள். காரணம், பிறவி குற்றவாளி கருணாநிதி, பிறவி குற்றவாளி உள்ள கட்சி திமுக. அதனால் தான் இது திராவிட இயக்கம் பெரியாரை காட்டி கொடுத்து, பெரியாரை அழித்தொழித்து, பெரியாரை உருக்குலைத்து தான் ஏமாற்றுவதற்கு எந்த அரசியலோ அதை மட்டுமே கருணாநிதி செய்து கொண்டிருந்தார். இந்த கருணாநிதி செய்து கொண்டு இந்த அமைப்பை கட்டுக்கோப்பாக வைத்திருந்ததுடைய விளைவுதான் இருபத்தி ஒன்றில் திமுக ஆட்சிக்கு வந்தது. அதிமுக bjp யில் போய் சேரவில்லை என்றால் வந்திருக்க முடியாது. மூன்று சதவீதம் பதிமூன்று கட்சி கூட்டணி, அந்த பக்கம் bjp எடப்பாடியும் தான் இருந்தாங்க. எடப்பாடியை நம்பி எழுபத்தாறு சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். திமுகவை நம்பி நீங்கள் நூற்றி இருபது தான். எடப்பாடி ஐம்பது சதவீதம் திராவிட இயக்கத்தை கடைசி கட்சியான அதிமுகவை நம்பிக்கையோடு காப்பாற்றியிருக்கார். அவனை அந்த அதிமுக தொண்டை அதிமுக வாக்காளர்கள் ஒரு கோடி பேர் வாக்களித்திருக்கிறார்கள். இதையெல்லாம் திமுகவினுடைய வீழ்ச்சியாகத்தான் பார்க்கப்படும். திமுகவுக்கு ஐந்து சதவீத வாக்கு வங்கி உயர்ந்திருக்கிறது என்று இவர்களாக ஒரு பில்டப் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பாஜகவும் சேர்ந்து திமுகவை அழிப்பதற்கான வேலையை வெகு விரைவாக துவங்கி இருக்கிறது. நீங்கள் தமிழக வெற்றி கழகத்தின் வழியாக விஜய் விஜயுடைய அரசியல் திமுகவுக்கு எதிராக bjp கையில் எடுத்திருக்கிறது, மறைமுகமாக சீமானை கை கையில் எடுத்திருக்கிறது. ஆக எட்டு எட்டு பதினாறு இருபது சதவீதம் மூன்றாவது ஒரு சக்தி வளர்ந்து விட்டால் அந்த மூன்றாவது சக்தி யாரிடம் போகிறதோ அவர்கள் தான் வெற்றி அடைய முடியும். கண்டிப்பாக மூன்றாவது சக்தியான இருபது சதவீத வாக்கு வங்கி கண்டிப்பாக திமுக பக்கம் போகாது. யார் பக்கம் போகும்? திமுகவை எதிர்க்க வேண்டும் என்றால் அதிமுக பக்கம் தான் போக வேண்டியிருக்கும். அதிமுக பல லட்சம் கோடிகளை வைத்திருக்கிறது. பல லட்சம் கோடியை எடப்பாடி எடுத்து இறைப்பார். திமுக சபரீசனை எடுத்து இறைக்க மாட்டார். அப்போ திமுகவினுடைய வாக்கு வங்கி தக்க வைத்துக் கொள்வதற்கு திமுக படாத பாடுபடுகிற பொழுது ஆட்சி அதிகாரம் இருந்தால் அது வெற்றி பெறலாம். ஆட்சி அதிகாரம் இல்லாமல் இருந்தால், எதிர்கட்சியாக இருந்தால் திமுகவுடைய நிலைமை பரி அந்தோ பரிதாபம். அதிமுக bjp யோடு சென்றதனுடைய விளைவு தான் திமுக பத்தாண்டு காலம் காத்திருந்து ஆட்சிக்கு வந்தது. bjp யோடு போய் சேராமல் தனித்து எடப்பாடி இருபத்தி ஒன்றில் நின்றிருந்தால் மீண்டும் எடப்பாடி தான் முதலமைச்சர். ஆனால் bjp க்கு போன பிறகு நடுநிலை வாக்கு, அந்த வாக்கு திமுகவுக்கு போன பிறகு திமுக வெற்றி பெற்றது. முஸ்லீம் மக்கள் மட்டும்தான் தமிழ்நாட்டு அரசியலை தீர்மானிக்கிறார்கள். காரணம், அள்ளி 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 திமுகவுக்கு போடுகிறார்கள். பதினேழு இருபது இந்த சிறுபான்மை மக்கள் இருபது சதவீத வாக்கு வங்கி தான் திமுக அரசியலையும் காப்பாற்றுகிறது, அதிமுக அரசியலையும் காப்பாற்றுகிறது. எத்தனை ஆண்டு காலம் நான் கேட்கிறேன், சிறுபான்மை தலித் கிறித்துவ முஸ்லீம் மக்களே, இந்த திமுக அதிமுக இரண்டு திராவிட இயக்கங்களும் கொள்ளை கூட்டமாக இருக்கிறார்கள். கொள்ளையடிப்பது தான் கொள்கை, ஏதாவது சித்தாந்தம் இருக்கா? ஆனால் சிறுபான்மை முஸ்லீம் மக்கள் மத்தியில் பணம் கொடுத்து விலைக்கு வாங்கப்படுகிறது. நான் நேரடியாக பார்த்தேன். ஈரோடு அக்ரஹாரம், பிபி அக்ரஹாரம், பழைய பிராமின் அக்ரஹாரம். சிறுபான்மை மக்கள் ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய்க்கு விலைக்கு வாங்கப்படுகிறார்கள். முஸ்லீம் இளைஞர்கள் மத்தியில் அரசியலே இல்லை. ஐம்பத்தெட்டு கட்சியாக பிரிஞ்சு போய் கிடக்கிறான். அவர்களுக்கு தான் அரசியல் வேணும். அவர்களோட அரசியல் முழுமையாக போய் சேராதனுடைய விளைவு திமுகவுக்கு மிகப்பெரிய லாபம். அந்த லாபம் அதிமுக பக்கமே போகிறதில்லை. இருபது சதவீதம், பதினேழு சதவீதம், மூன்று சதவீதம் கிறித்துவர்கள், தலித்துக்கள், இந்த வாக்கு வங்கி அப்படியே திமுகவுடைய வாக்குப்பெட்டிக்கு போவதை முஸ்லீம் இளைஞர்கள் தடுத்து நிறுத்த வேண்டும். முஸ்லீம் அமைப்புகள் தடுத்து நிறுத்த வேண்டும். தடுத்து நிறுத்த தவறினால் வரலாற்றில் பெரிய தவறை செய்ததாக வரலாறு உங்களை மன்னிக்காது. திமுக அதிமுக இரண்டு கட்சிகளுமே bjp யை bjp பூதத்தை கா காண்பித்து தான் உங்களுடைய வாக்குகளை வாங்கி கொண்டு இருக்கிறார்கள். அதிலிருந்து நீங்கள் மீள வேண்டும். மீண்டால் மட்டும்தான் உங்களுக்கான அரசியல் அதிகார, அரசியல் உரிமை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த அரசியல் திமுக அதிமுக இரண்டு பேரிடமிருந்து பிரித்தெடுக்க பிரித்தெடுக்க வேண்டிய நேரம் வந்திருக்கிறது. முஸ்லீம் சமூகத்தைச் சேர்ந்த தலைவர்களே, நீங்கள் அச்சுறுத்தப்படுகிற பொழுது உங்களுக்கு திமுக எந்த பாதுகாப்பும் கொடுக்கவில்லை. அதிமுக உங்களுக்கு எதிராக வாக்களித்த கட்சி, திமுக வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த கட்சி. ஆகையால் இரண்டுமே சிறுபான்மை முஸ்லீம் கிறிஸ்தவ தலித்துகளுக்கு எதிரான கட்சி. இரண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட தொண்டு நிறுவனங்கள் ஒழிக்கப்பட்டு விட்டது, கிறித்துவ தொண்டு நிறுவனங்கள். இதற்கு திமுகவும் எந்த குரல் கொடுக்கவில்லை, அதிமுகவும் எந்த குரல் கொடுக்கவில்லை. ஆகையால் இரண்டு பேருமே கிறித்துவர்களுக்கு, தலித்துக்களுக்கு, முஸ்லீம்களுக்கு எதிரான இயக்கங்கள். எட்டு லட்சம் பஞ்சமி நிலம் கைப்பற்றப்பட்டிருக்கு. யாரால்? ஆதிக்க சக்திகளால். ஆங்கிலேயனால் கொடுக்கப்பட்ட பஞ்சமி நிலம் எட்டு லட்சம் ஏக்கர். நாற்பது மாவட்டங்களில் அதிமுக திமுகவை சேர்ந்த அத்தனை பேரால் இந்த பஞ்சமி நிலம் கையகப்படுத்தப்பட்டிருக்கு. ஆனால் நீங்கள் வாக்களிக்கிறீர்கள், இந்த வாக்கு உங்களுக்கு எதிராகவே வந்து மாறி நிற்கிறது. பஞ்சமி நிலம் யார்கிட்ட இருக்கு? திமுக அதிமுக இருக்கக்கூடிய ஆதிக்க சக்திகளிடம் இருக்கு. அந்த ஆதிக்க சக்திகள் தான் திமுக அதிமுகவை ஆட்சி செய்கிறது. அவர்களுக்கு தான் நீங்கள் வாக்களிக்கிறீங்க. தலித் மக்கள், முஸ்லீமுடைய நிலைமை பரிதாபம், கிறிஸ்துவ மக்களுடைய நிலைமை பரிதாபம். தலித் மக்களை கல்வி அறிவு இல்லாமல் வைத்திருக்கிறார்கள். நான் ஈரோடில் அன்னை சத்யா நகரில் இருபத்தி ஐ ஐந்தாயிரம் பேர் முந்நூறு ரூபாய்க்கு அடிமையாக நிற்கிறான், ஆயிரம் ரூபாய்க்கு அடிமையாக நிற்கிறான். அவனோட தலித் அரசியலே போய் சேரல, அதிமுக அரசியல் தான் போய் சேர்ந்துருக்கு. எல்லாம் ரெட்டை இலைக்கு ஓட்டு போடுறவன். அப்போ இவர்களை யார் மீட்டெடுக்க முடியும்? கிறிஸ்தவர்களை மீட்டெடுக்க ஆள் இல்லை, முஸ்லீம்களை மீட்டெடுக்க ஆள் இல்லை. தலித் மக்களை அடிமைகளாக வைத்திருக்கிறான்.
இந்த இவர்களிடமிருந்து அரசியலே இல்லை, கல்வி இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை. இவர்களை யார் வைத்திருக்கிறான் நேரடியாக நான் பார்க்க முடிந்தது. திமுகவை சேர்ந்த ஆதிக்க சக்திகள் தடி தடியாக வர்றான். அத்தனை பேரும் உடம்புல நூறு பவுன் போட்டிருக்கான். இன்னோவா காரில் எல்லா பிடபிள்யூ கான்ட்ராக்டர், ஹைவேஸ் கான்ட்ராக்டர் திமுகவில். அவன் பண மூட்டு பண மூட்டை நீ கட்டுகிற வரி பணத்தை அவன் எடுத்துகிட்டு வர்றான். உடம்புல நூறு பவுன் போட்டு எல்லாம் கொளுத்து கொளுத்த பன்றிகளை போல வர்றான். அத்தனை பேரும் உழைக்கிற மக்களை உறிஞ்சி, உழைக்கிற மக்களை சுரண்டி பல கோடி வைத்துக்கொண்டு முந்நூறுரூவாய உழைக்கிற அந்த தலித் மக்களுக்கு வீசி எறிவதற்கு வருகிறான். அவனை வரவேற்று காத்திருக்கிறான். இப்படி தலித் மக்கள், முஸ்லீம் மக்கள், கிறிஸ்துவ மக்கள் தான் இந்த திராவிட இயக்கங்களை காப்பாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த இரண்டு இயக்கங்களை வீசுகிற இந்த ரொட்டி துண்டுகளுக்காக இவர்கள் அவர்களுக்கே வாக்களிக்கிறார்கள். இதிலிருந்து மீட்டெடுக்க வேண்டிய தேவை தமிழகத்திற்கு தலையாய கடமையாக இருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.